ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Pandya வுக்கு வந்து திமிர் வந்து ரொம்ப ரொம்ப இப்போ அதிகமாக இருக்குது. இனிமேல் தொடர்ந்து வந்து மும்பை ஃப்ரான்ச்சைஸில் நான் வந்து இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி லசித் Malinga பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கடுப்பாக வந்து பேசியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடியே வந்து hardik pandya வந்து rohit sharma போன்ற சீனியரை வந்து மதிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்துட்டு இருக்கிறப்ப திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா hardik pandya வந்து சர்ச்சையில் வந்து சிக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த mumbai indians பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஆர்எச் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து தோல்வியை சந்தித்த பிறகு, அதுவும் வந்து அதிகமாக அதிகமான டோட்டல் மும்பைக்கு அகேன்ஸ்டாக எஸ்ஆர்ஹெச் வந்து அந்த மேட்ச்சில் வந்து அடிச்சிருப்பாங்க. அப்போ Malingaவும் பொல்லார்டும் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து hardik pandya வந்திருப்பார். hardik pandya வந்த உடனே டக்குன்னு சடனாக அந்த இடத்துல இருந்து Malinga பார்த்தீங்க அப்படின்னா கோவமா எந்திரிச்சு போவார். ஏன்னா Pandya வராரு, பேச வராரு, டிஸ்கஸ் பண்ண வரும்போது Malinga வந்து இந்த மாதிரி Pandyaவை இன்சல்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஒன்று வந்து நடந்திருக்கும். இந்த மேட்ச்லாம் முடிஞ்ச பிறகு ஹேண்ட் ஷேக் வந்து பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து Malinga வந்து hardik pandya கிட்ட ஹேண்ட் ஷேக் ப பண்ண வந்திருப்பார். அந்த சமயம் Pandya என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஹேண்ட் ஷேக்லாம் பண்ணாமல் அவர் வந்து ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு ஒரு செய்கை வந்து Pandya வந்து பண்ணியிருப்பார். Malinga வந்து பெரிய ஒரு லெஜெண்டரி பிளேயரு. அவர் வந்து இப்போ வந்து மும்பையில் வந்து இருக்கார். அவர்கிட்ட ஏன் வந்து Pandya இந்த மாதிரி வந்து மூஞ்ச காமிக்கிற மாதிரி பண்ணார் அப்படிங்கிறது பெரிய சர்ச்சையாக வந்து வெடிச்சுது. இப்போ இந்த பிரச்சனை வந்து உச்சக்கட்டத்தில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். Malinga வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, Pandyaவுக்கு வந்து முன்பு இருந்ததை விட இப்போ அவர் குஜராத் அணிக்கு அவர் போகிறதுக்கு முன்னாடி இருந்த Pandyaவுக்கும் அப்பையும் அவர் மும்பையில் இருந்தார், இப்பையும் மும்பையில் இருக்கார், ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் வந்து இருக்குது. இப்போ ரொம்ப திமிரா இருக்கார், அவர் இஷ்டப்படி நடக்கணும்னு பார்க்குறாரு. சீனியர்கள் என்ன சொன்னாலும் அதை வந்து கேட்கறது வந்து கிடையாது. இவருடைய செயல்னால பார்த்தீங்கன்னா ஒன்று அவர் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். தொடர்ந்து மும்பை ஃப்ரான்ச்சைஸில் ஆடுவதற்கு எனக்கு வந்து விருப்பம் கிடையாது. பட் இந்த சீசன் வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது, ஆடிதான் ஆகணும். ஆனால் அடுத்த சீசனில் வந்து Pandya கேப்டனாக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து மும்பையில் வந்து இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தத்தோடு வந்து Malinga வந்து பேசியிருக்காரு. நன்றி.